சாலமோன் எருசலேம் தேவாலயத்தை கட்டி முடிப்பதற்கு 20 ஆண்டுகள் ஆனதாம். எத்தனை ஆண்டுகள் ஆனதாம்? ஆமென். 20 ஆண்டுகளாக ஆலயம் கட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. 20 ஆண்டுகளாக கட்டி முடிக்கணும், கட்டி முடிக்கணும். இது தகப்பனாகிய தாவீதினுடைய நாட்களிலேயே ஆமென் பிளான் போடப்பட்டது. ஆமென். தாவீது இந்த ஆலயத்துக்காக சகல பொக்கிஷங்களையும் சகல புதையல்களையும் சகல கட்டுமான பொருட்களையும் சேர்த்து வைக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, உன் கை ரத்தக்கரை படிஞ்ச கை, யுத்தம் கலந்த கை, அதனால உன் கையை வச்சு என் ஆலயத்தை என்ன செய்ய மாட்டேன், கட்ட மாட்டேன். உன் புள்ளைய வச்சு நான் என்ன செய்வேன், கட்டுவேன். ஆனா அதுக்கு தேவையான எல்லாத்தையும் நீ என்ன செய்வி, சம்பாதிச்சு வை. இப்ப சாலமோன் ஆலயத்தை கட்ட ஆரம்பிக்கிறான். ஒரு ஆண்டு, 2 ஆண்டு, 3 ஆண்டு என்று போய்கொண்டு இருக்கிறது. ஜனங்களுக்கெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு, எப்பொழுது ஆலயம் கட்டப்படும், எப்பொழுது ஆலயம் கட்டப்படும், எப்பொழுது ஆலயம் கட்டப்படும், எப்பொழுது என் பிசினஸ் கட்டப்படும், எப்பொழுது என் வீடு கட்டப்படும், எப்போ என் பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை கட்டப்படும், எப்போ என் பொருளாதார நன்மை கட்டப்படும், எப்போ என் வாழ்க்கை கட்டப்படும். இன்னைக்கு இடிஞ்சு போய் இருக்கிறேனே, இன்னைக்கு பாதி கன்ஸ்ட்ரக்ஷன்ல போயிட்டு இருக்குது, இன்னும் குறைவுகளோடு இருக்கிறேனே, எப்போ இது முடிவுக்கு வரும், எப்போ இந்த கட்டுமான முடிவுக்கு வரும்னு சொல்லி சாலமோனும் காத்திருக்கிறான், அந்த தேசத்தின் ஜனங்களும் காத்திருக்கிறார்கள். 20 வருஷத்தின் முடிவிலே அந்த கட்டுமான முடிவுக்கு வந்தது. 2 நாளாக 7ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம், சாலமோன் ஜெபம் பண்ணி முடித்த போது மகிமை தேவாலயத்தை நிரப்பினது. ஆமென். 20 வருஷமாய் வேலை நடந்துகிட்டே இருக்குது. எப்படா கட்டப்படும், எப்படா கட்டப்படும், காத்துக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு காரியத்தை பிரயாசப்படுறோம். இன்னும் இன்னும் எப்ப பார்த்தாலும் building is under construction, building is under construction. Amen, அல்லேலூயா. 20 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் எப்பொழுது கட்டி முடிக்கப்படும், எப்பொழுது நடக்கும், எப்பொழுது கைகூடி வரும், எப்பொழுது இது வாய்க்கும், எப்போ நாங்க போய் தேவ பிரசன்னத்துல உட்காருவோம், எப்போ நாங்க போய் தேவ மகிமை அனுபவிப்போம்னா 20 வருஷம் அந்த வேலை நடந்து கொண்டே இருந்தது. 20 வருஷத்தின் முடிவிலே அந்த காத்திருப்பு முடிவுக்கு வந்தது. ஆமென். அந்த காத்திருப்பு முடிவுக்கு வரும்போது அது மகிமையா இருக்கும் பாருங்க. ஆமென். நீங்க 2 நாளாம் 7ஆம் அதிகாரம் 1ல இருந்து நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா வசனம் சொல்லுது, ஆமென், ஆசாரியர்கள் நின்று ஊழியம் செய்ய முடியாத அளவுக்கு கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிட்டார். ஆமென். கட்டுமானத்தை முடிக்க 20 வருஷம் காத்திருக்கிறார்கள். எப்போ இந்த கட்டுமானம் முடியும், எப்போ இந்த வாழ்க்கை? ஆண்டவர் நிறைய பேருடைய குடும்பத்தை கட்டிக்கிட்டு இருக்கிறார், கட்டாமல்ல. ஆமென். ஆனா காட் சைலன்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. ஆண்டவருடைய அமைதியான நேரம், ஆண்டவருடைய அமைதியான நேரம். ஒரு தேவ மனுஷன் எப்படியாக சொல்றாரு, miserable, uncomfortable, painful silence of God. ஆண்டவருடைய அமைதி நமக்கு ஆமென் வேதனையாய், அன்கம்ஃபர்டபுளா, மிசரபிளா இருக்குதான்.
ஆனா அந்த சைலன்ஸ் ஆண்டவர் செய்ய போகிற மகத்துவமான காரியத்துக்கு ஒரு டூலா, ஆயுதமா இருக்கும்னு சொல்றாரு. அல்லேலூயா. தேவனுடைய அமைதி ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு நேராக நம்மளை கொண்டு போகும். சீஷர்கள் படகிலே போகிறார்கள், கடல் கொந்தளிக்கிறது, காற்றினுடைய முழக்கம் அதிகமா இருக்கிறது, அவர்கள் தண்டு வலிக்கிறாங்க, என்னென்னமோ செஞ்சு பார்க்கிறாங்க. ஆமென். இயேசுவோ கப்பலின் பின்னணியில் இருந்தார். அவருடைய அநேக சமயம் அவர் அமைதியாவே இருக்கிறார். முன்னாடி பார்க்கறதுக்கு அவர் வேலை செய்யாத மாதிரி இருக்குது. ஆமென். முன்னாடி பார்க்கறதுக்கு அவர் கிரியை செய்யாத மாதிரி இருக்குது. யோபு சொல்லுகிறான், நான் முன்னால பார்க்கிறேன் அவரை காணேன், பின்னால பார்க்கிறேன் அவரை காணேன், சைட்ல பார்க்கிறேன் அவர் கிரியை செய்கிறார், ஆனால் பார்க்கும்போது ஒளித்துக் கொள்ளுகிறார். எப்படின்னு சொன்னாலும் அவன் சொல்றான், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. ஏன்னா அவர் என் கூட இருக்கிறாருங்கிறத நான் உணர்றேன். ஆமென். எத்தனை பேர் உணர்றீங்க என் கூட அவர் இருக்கிறார்? ஆமென். எனக்கு தெரியாட்டாலும் பரவாயில்ல, ஆமென், எனக்கு சென்ஸ் பண்ண முடியாட்டாலும் பரவாயில்ல, எனக்கு உணர்ந்து கொள்ள முடியாட்டாலும் பரவாயில்ல, ஆனா ஆண்டவர் என் கூட இருக்கிறார், ஆண்டவர் என் பிள்ளைங்க கூட இருக்கிறார், ஆண்டவர் என் பிசினஸ்ல இருக்கிறார். அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம நடக்கிறதுல தெரியுது. ஆமென். நம்மளை நடத்தி கொண்டு வர்றதுல தெரியுது. ஆமென். உன்னை முடிக்கணும்னு நினைக்கிறவங்க முடிஞ்சு போவாங்க, ஆனா கர்த்தர் நம்மளை முடிக்க விடவே மாட்டார். ஹல்லேலூயா. அப்ப இஸ்ரவேலர்ஸ் were waiting. இந்த கட்டுமானம் எப்ப முடியும்? சாலமன் ராஜா ஆரம்பித்து வைக்கிறான், கட்டுமானம் நடந்து கொண்டே இருக்கிறது. நாங்க அந்த ஆலயத்துக்குள்ள போனோம், நாங்க அதனுடைய மகிமையை பார்க்கணும். 20 வருஷத்தின் முடிவிலே கர்த்தருடைய ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டது. ஆமென். கர்த்தருடைய ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டது. அவருடைய காத்திருப்பு முடிவுக்கு வந்துச்சு. 20 ஆண்டு காலம் தேவனுடைய பெட்டி இல்லாத குறை முடிவுக்கு வந்து தேவனுடைய பெட்டி இஸ்ரவேலுக்குள் வந்தது. இழந்ததை பெற்றுக் கொண்டார்கள். 20 ஆண்டு காலம் நடைபெற்றுக் கொண்ட அந்த ஆலயத்தினுடைய கட்டுமானம் முடிவுக்கு வந்தது. ஆமென். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் கட்ட வேண்டியதை இந்த ஆண்டு கட்டி முடிப்பாராக. ஆமென். வாடகை வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கை தூக்குங்க பார்க்கலாம். வாடகை வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கை தூக்குங்க, நல்லா கை தூக்குங்க, வெக்கப்படாதீங்க. 1 2 3 4 5 6 7 8. ஆமென். ஹல்லேலூயா. 9. ஹல்லேலூயா. இப்போ உங்க வலது கரத்தை உயர்த்துக்க பார்க்கலாம். ஆண்டவர் இந்த வருஷத்துல அதற்கான அடையாளங்களை உங்க வாழ்க்கையில தரப்போகிறார். ஒரு தீர்க்கனா இந்த காலை வேளையில உங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, இவர்களுக்கான அடையாளத்தை இந்த கண்கள் காண செய்வீராக. அதிசயங்கள் நடக்கட்டும். ஆமென். கட்டுமானம் நடக்கட்டும். ஆமென். கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கட்டும். கட்டுமானம் நடக்கும், வாழ்க்கை கட்டப்படும், எதிர்பார்ப்புகள் முடிவுக்கு வரும்.